அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள். தமிழகத்தில் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம இருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி 3 புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் இருந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிக வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த கட்ட புயலாக மாற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியான அன்றைய நாட்கள் புயலாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த புயலுக்கு மொந்தா என பெயரும் சூட்டப்பட்டனர். நாளை முதல் எப்படி இருக்கும் என்பது தற்போது பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. வங்கக்கடலில் சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டுமே வலுப்பெற்றுள்ளது. அதே நேரம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ வலுப்பெறவில்லை என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல நல்ல மழை பெய்து வந்தாலும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி பட்சத்துல வங்கக்கடலில் மேலும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்போடு தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை வருகிற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி புயலாக உருவெடுப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலுக்கு மொந்தா என பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இன்று உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மற்றும் நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி புயலாகவும் வலுப்பெற உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறும் என கணித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி சென்னையில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையில் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து டெல்டா வானிலை ஆய்வு தற்போது ஒரு புதிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம், ஆந்திரா ஆகிய இரண்டு மாநிலங்களை நோக்கி நகர உள்ளதாக அதிக வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். ஆழ்கடலில் இருந்து தாழ்வு பகுதி உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் வரக்கூடிய 26ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கட்டாயம் வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய 27ஆம் தேதி புயலாக மாற உள்ளதன் காரணமாக தமிழகம் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு மீண்டும் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதற்கிடையே தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த 7 நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள், இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி, நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெற்று வரக்கூடிய 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகர உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்களும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய 26ஆம் தேதியான அன்றைய நாட்களும் தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கன முதல் மிக கனமழை காரணத்திற்காக தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை, அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஏற்கனவே தமிழக அரசு விடுமுறை விடப்பட்டனர். அந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி பணி நாட்களாக அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் நாளை நாட்கள் கட்டாயம் அனைத்து பள்ளிகளும் செயல்படும் என ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் அன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் பொறுத்தவரை திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யவுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு தற்போது நிலவரப்படி அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 29, 30 ஆகிய 2 தேதிகளில் கட்டாயம் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் அனைத்து பள்ளிகளும் கட்டாயம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டாலும் மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கப்பட்டால் கண்டிப்பாக நாளை நாட்களும் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கப்பட்டால் நாளை நாட்களும் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். குறிப்பாக தமிழகத்தில் மொந்தா புயல் உருவாகியுள்ளதன் காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை, அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும். கட்டாயம் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம், அதாவது வரக்கூடிய ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய 2 நாட்கள் கண்டிப்பாக தமிழகத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.